என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை நான் கூடவே இருந்து பார்த்துருக்கேன். I love மகர ராசிக்காரர்கள். காரணம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அழுதது கிடையாது, ஓடுனது கிடையாது. You are the childrens of Shani Bhagavan. Childrens of Shani Bhagavan. வெறும் நேர்மை, வாய்மை, உண்மை, இதை தவிர வேறொன்றும் இல்லை. எங்களுக்கு வேறு கிளைகள் எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி தான். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? எட்டுக்குடைய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வந்து அப்பாவோட உடம்பை கெடுப்பார், அது இதெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அந்த சூரிய பகவான் நீச்சமாகிறார். ஒரு வகையில் இது ஒரு ப்ளஸ்ஸு, ஒரு மைனஸு. இது ஒரு பக்கம் வைங்க. இந்த பக்கம் ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகிறார். வாழ்க்கையில் இதை விட ஒரு நல்ல பீரியடுங்கிறது உங்களுக்கு கிடையாது. காரணம் என்னவென்றால், ஏழாம் இடத்து குரு பகவான் என்பது ஏழாம் இடத்து குரு பகவான் என்பது மிக உயர்ந்த பலன்களை தரக்கூடியவர். காரணம், வெளிநாட்டு உறவுகள் யாருக்கெல்லாம் வந்து இங்கிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் சார், ஃபாரின் போகலான்னு இருக்கேன், இங்கேருந்து பொருட்கள் வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணுறோம், அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் போன்ற விஷயங்கள் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த ஏழாம் இடத்து குரு பொன்னான பலன்களை தருகிறார். அதே மாதிரி சில பேருக்கு திருமண பிராப்தி, திருமண பிராப்தி என்பது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இப்போ கல்யாணமாக கல்யாணமே ஆக மாட்டேங்குது சார், பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, பையனே கிடைக்க மாட்டேங்குது. திருமண பிராப்தி ரொம்ப வருஷமாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கு பொண்ணு மட்டும் கிடைக்கவே இல்லை போன்ற விஷயங்கள் ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக சில பேருக்கு பார்ட்னர்ஷிப்பு, எனக்குன்னு ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் சார், நான் தான் ஒர்க்கிங் பார்ட்னரு, அண்ணன் தான் ஸ்லீப்பிங் பார்ட்னரு, அவர் பணம் தராரு, அதை வச்சு நான் இந்த காரியத்தை தொடங்குறேன், நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது போன்றவர்களெல்லாம் இது போன்ற விஷயம். ஸோ அப்போது இந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலே உச்சம் பெறுவது என்பது இத்தனை விதமான நன்மைகளை தருகிறது. உங்களுக்கு என்ன நன்மைகளை தருகிறது? மூன்று, அவங்க பன்னிரெண்டு கூடியவர் குரு பகவான், அவர் உச்சமாவது என்பது, ஏழாம் இடத்திலே உச்சமாவது என்பது வெகு நன்மைகளை தரக்கூடியதாக விளங்குகிறது. வெகு நன்மைகளை தரக்கூடியது. அதே மாதிரி குரு பகவானுடைய சேர்க்கையை போலவே சுக்கிர பகவான் நீச்சம், இவர் ஐந்து கூடியவர். இப்போ ஒரு ரெண்டு ஆபத்து உங்களுக்கு வருது மகர ராசிக்காரர்களுக்கு. ஐந்து கூடையவன் போய் நீச்சமாயிடுறான், அதே நேரத்தில் எட்டு கூடையவனும் நீச்சமாயிடுறான். இது ஒரு ஒரு மோசமான அமைப்பு. இது எப்படி அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து கூடையவன்கிறது புத்திரஸ்தானாதிபதினு பேர். புத்திரஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, இதெல்லாம் இந்த ஐந்து கூடையவன் தான். இந்த ஐந்து கூடையவன் தான் தெய்வ அனுகிரகம், இது எல்லாமே இந்த ஐந்து கூடியவன் தான். இந்த ஐந்து கூடையவன் நீச்சமாகும் பொழுது புத்திரர்களால் மன சங்கடம் போன்றவை ஏற்படுகிறது. மன கஷ்டம், மனவேதனை புத்திரர்களால்.